பால் கூட்டுறவு தணிக்கை முறையில் 3 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஊழியர்களை விடுவிக்க வேண்டும் என்ற பதிவாளர் சுற்றறிக்கையை உடனே அமல்படுத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்க மாநில செயற்குழு கூட்டத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்க மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் பழனியம்மாள் தலைமையில் மாநில செயலாளர் நவநீத கிருஷ்ணன் முன்னிலையில் நடந்த இந்த கூட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் கூட்டுறவுத்துறை தேர்தல் மாவட்ட ஆட்சித்தலைவரின் தலைமையில்தான் நடைபெற வேண்டும். வருவாய்த்துறை உள்ளது போல் தனிப்பிரிவு உருவாக்கி நிரந்தரமாக செயல்பட வேண்டும். துறை அலுவலர்களுக்கு வாகன வசதி இல்லாததால் ஆய்வுப் பணிகளை மேற்கொள்வதில் தொய்வு ஏற்பட்டு வருகின்றது. துணை பதிவாளர், இணை பதிவாளர் உட்பட அனைத்து அலுவலர்களுக்கும் அரசு விரைந்து வாகன வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். பால் கூட்டுறவு தணிக்கை துறையில் பணிபுரியும் பணியாளர்கள் 3 வருடங்களுக்கு மேலாக பணிபுரிவதால் அந்த துறையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு பதவி உயர்வு என்பது கேள்விக்குறியாக உள்ளது என்றும் பால்வளத்துறை தணிக்கை பிரிவில் உள்ள பணியாளர்களை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும், அனைவரையும் ஊழியர்களை விடுவிக்க வேண்டும் என்ற பதிவாளர் சுற்றறிக்கையை உடனே அமல்படுத்த வேண்டும் என்பது உள்பட 12 தீர்மானங்களை நிறைவேற்றினார்கள்.
யாருமே நீங்க அடுத்த சிஎஸ்ஆருக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஆர்டரை வந்து நீங்க பதிவாளர் மூலியமா வாங்கி கொடுக்கணும். அது முக்கியமானது. ஆண்ட்ராய்ட் ஃபோனும் கம்பல்சரி ஆயிடுச்சு.
நம்ம கூட்டுறவு தேர்தலை எதிர்கொள்ள போகிறோம். அப்படி கூட்டுறவு தேர்தலை எதிர்கொள்ள போகும்போது சில மாநில நிர்வாகிகளை கலந்தாலோசிச்சு சில திட்டமிடலோட நீங்கள் பதிவாளரை சந்திக்கிறது நல்ல உத்தமமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே வந்து வட்டார அலுவலகங்களில் இல்லை ஒரு தலைமையிடத்தில் அதே மாதிரி ஒரு நம்ம டிஆர்பியில் நடத்துகிற மாதிரி ஒரு அலுவலக வசதி ஏற்படுத்தி ஒரே இடத்துல மனுக்களை வாங்குறது வலியுறுத்தி அனைத்து துறையிலும் நம்ம போய் பணிபுரியும் போது நம்ம துறையில் அவங்க வந்து பணிபுரிய வேண்டியதானே. அப்படி பணிபுரிகிறது வந்து நல்ல ஒரு தேர்தலை நல்ல முறையில் நடத்தி முடிப்பதற்கும் எந்த வித விமர்சனமும் இல்லாமல் முடிக்கிறது. அலுவலகங்களில் பயன்படுத்தினா நம்ம சூட்டபுளாக இருக்கும். வட்டார அலுவலகங்களில் ஒரே இடத்துல வந்து நம்ம மனுக்களை பெறுவது வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். நேரம் கருதி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஏன்னா இது வந்து கள அலுவலராக பணியாற்றும் போது தான் அதோட கஷ்டம் தெரியும். ஆஃபீஸில் தான் நான் இப்போ இருக்கேன். ஆனால் 3 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் நான் எஃப்ஓவாக இருந்தேன். அப்படி இருக்கும்போதுக்கான ஒரு அலுவலகம் இல்லை. அது வந்து நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் கிடைச்ச மாதிரி தெரியல. அதை விரைவில் பெற்று தரணும்.